அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் பல்லடம் விவசாய தியாகிகளுக்கு ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு இன்னும் சற்று நேரத்தில் வாகன பேரணியானது துவங்க உள்ளது. அனைவரும் தயவு கூர்ந்து தங்களது வேன் டிராவல்ஸ்ல வந்திருக்கவங்க எல்லாம் வேன் டிராவல்ஸ்ல போய் சாப்பிட்டுட்டு ஏறி அமர்ந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல கிளம்ப போறோம். அது போக டூ வீலர்ல வந்தவங்க எல்லாம் தலைமை ஆபீஸோட கேட்டு முன்னாடி நின்னீங்கன்னா வேற மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டு பட்டுள்ளது தலைமையின் சார்பில். டூ வீலர்ல வந்தவங்க எல்லாம் இங்க கேட் முன்னாடி தலைமை அலுவலக வாசல் முன்னாடி வந்து நின்னீங்கன்னா மாற்று ஏற்பாடு வாகனம் செய்யப்பட்டுள்ளது. காரு வேன்ல வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாரும் கார் வேன்ல வந்தவங்க எல்லாம் போய் அங்கேயே அமர்ந்துக்கங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்ப போறோம்.
ஒரு பத்து பேர் ரெடியாக இருந்தீங்கன்னா ஒரு வண்டி எப்பவோ ஸ்டாண்டர்ட் ஆகும். ரெகுலராக வந்தீங்கன்னா அது கரெக்டாக ஆகும்.
தலைமை அலுவலகத்துக்கு உள்ள இருக்கவங்க எல்லாம் இன்னும் வாகன பேரணியானது கிளம்ப போகுது. அதனால எல்லாரும் வந்து அவங்க அவங்க வாகனத்துல ஏறுமாறு தயவு கூர்ந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைமை அலுவலகத்துக்குள்ள இருக்கவங்க காலை சிற்றுண்டி உணவு முடித்தவங்க எல்லாம் அவங்கவுங்க வாகனத்தில் ஏறுமாறு தலைமை அலுவலகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டூ வீலர்ல யார் யார் வந்திருக்கீங்களோ அவங்க எல்லாம் இங்க தலைமை அலுவலக வாசல் முன்னாடி நின்னீங்கன்னா மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்க தலைமை அலுவலக ஆபீஸ்ல ஆபீஸ்க்கு வெளியே வந்து நின்னீங்கன்னா கண்டிப்பா மாற்று வாகனம். வாகன பேரணியானது சற்று நேரத்தில் புறப்பட உள்ளது. தயவு கூர்ந்து அனைவரும் தலைமை அலுவலகத்துக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் நான்கு சக்கர வாகனத்தில் வந்திருக்கவங்க எல்லாம் நான்கு சக்கர வாகனத்தில் வேனு டிராவல்ஸ்ல எல்லாம் வந்திருக்கவங்க எல்லாம் வேனு டிராவல்ஸ்ல போய் ஏறிக்கங்க. வேனு டிராவல்ஸ்ல வந்திருக்கவங்க எல்லாம் வேன் டிராவல்ஸ்ல போய் ஏறிக்கங்க. வேற டூ வீலர்ல வந்தவங்க மட்டும் தலைமை அலுவலக வாசல்ல வந்து நின்னீங்கன்னா தலைமை அலுவலகத்தின் சார்பில் மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்க தலைமை அலுவலக வாசல்ல நின்னீங்கன்னா கண்டிப்பா வேற டிராவல்ஸ்லயோ கார்லயோ ஏற்றி விடப்படும். எல்லாம் இங்க வந்து நின்னீங்கன்னா தான் இதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த பல்லடம் விவசாய தியாகிகளுக்கு ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட உள்ளோம். வாகன பேரணியானது இன்னும் சற்று நேரத்தில் கிளம்ப உள்ளோம். ஆகவே அனைவரும் தயவு கூர்ந்து கிளம்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். தலைமை அலுவலகத்துக்கு உள்ள இருக்கவங்க எல்லாம் காலை சிற்றுண்டி முடிச்சு முடித்த பின்பு அவரவர் வாகனத்தில் தயவு கூர்ந்து ஏறி அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களை எடுக்கிறதுக்கு வந்தீங்க மூணு பேரும்.
டூ வீலர்ல யாராவது வந்தீங்கன்னா தலைமை அலுவலக வாசல்ல வந்து நின்னீங்கன்னா மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தயவு கூர்ந்து தலைமை அலுவலகத்துல வந்து இதை அணுகுனீங்கன்னா தான் நாங்க மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டு வர முடியும்.
எங்க சிவா சார்? ஏமா சிவா சார் கொஞ்சம் கூப்பிடுங்க.
ஏன் அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு இன்னும் சற்று நேரத்தில் வாகன பெரிய பேரணியானது புறப்பட உள்ளது. ஆகவே தயவு கூர்ந்து அனைவரும்
அது பிரச்சனை இல்ல, உங்களுக்கு வெயிட் ஏற முடியாதுன்றதுக்கு தான், வேற என்ன. பின்னாடியே எடுத்து போட்டுருங்க, முன்னாடி உட்கார்றதுக்கு ஃப்ரீ பண்ணி விட்டுருங்க.
எங்க டூ வீலர்ல வந்தவங்க எல்லாம் தலைமை அலுவலக வாசலுக்கு வந்தீங்கன்னா மாற்று ஏற்பாடு கார்லயோ இல்ல வேன்லயோ தலைமை அலுவலகத்தின் சார்பில் மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்க தலைமை அலுவலக வாசல்ல வந்து தெரிவிச்சீங்கன்னா தான் மாற்று ஏற்பாடு செய்யப்படும்.
எங்க கெங்கராஜன் எங்க? மஞ்சு போலாம் வாங்க.
டோக்கனை வாங்கிட்டு பாண்டியில கொடுத்துட்டு நீ வந்து இந்த வண்டி எடு.
எங்க கார் உரிமையாளர் எல்லாம் கார் கிட்ட போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் வாகன பேரணியானது புறப்பட உள்ளது. தலைமை அலுவலக வாசல்ல நிக்கிற காரோட உரிமையாளர்கள் எல்லாம் அவங்கவுங்க கார்ல போய் தயவு கூர்ந்து ஸ்டார்ட் பண்ணி கிளம்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் காலம் கருதி இன்னும் சற்று நேரத்தில் வாகன பேரணியானது புறப்பட உள்ளது. ஆகவே தலைமை அலுவலக வாசலில்.